ஜனா கிருஷ்ணமூர்த்தி சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மண்ணில் பிறந்து ஜனசங்கத்தில் இணைந்து பின் ஒரு தேசிய கட்சியில் முதன்முதலாக தமிழக தலைவராக ஆனவர். சட்டம் கற்ற ஜனா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் சிறந்த நாடாளுமன்றவாதியாகவும் வாஜ்பாய் ஆட்சியில் சட்டத்துறை அமைச்சராகவும் பதவி வகித்தவர். 2002ஆம் ஆண்டு குஜராத் மாநிலத்திலிருந்து மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். RSS இயக்கத்தின் குரு கோல்வாக்கர் இவரை அரசியலுக்கு அழைத்து வந்த சிறப்புக்கு உரியவர். 1948 RSS தடை செய்தபோது அதை கடுமையாக எதிர்த்து சிறை சென்ற தியாகிகளில் ஒருவர். மேலும் தமிழர்களின் உரிமைக்காக தயங்காமல் குரல் கொடுத்தவர். முன்னாள் முதல்வர் கருணாநிதி கச்சத்தீவை தாரை வார்த்தபோது எதிர்த்து குரல் கொடுத்தவர். 1975ஆம் ஆண்டு இந்திரா காந்தியின் எமர்ஜென்சியின் போது தமிழகத்தில் எதிர்ப்பு இயக்கத்தின் தலைவராக இருந்தவர். வருமானம் வந்த சட்டத் தொழிலை உதறிவிட்டு வாஜ்பாய் அவர்களின் அழைப்பின் பேரில் பிஜேபியில் இணைந்து மக்கள் பணி செய்தவர். பார்ப்பதற்கு எளிமையானவர், பழகுவதற்கு இனிமையானவர். எனவே மக்கள் அனைவரும் ஜனா என்று அன்புடன் அழைத்தனர். ஈழத் தமிழருக்காக வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் ஜனா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் மூலமாக வாஜ்பாய் மற்றும் அத்வானியை சந்தித்து பேசியது சரித்திர நிகழ்வு. 1980இல் பாஜகவின் நிறுவன செயலாளர், 1983ஆம் ஆண்டு துணை செயலாளர், 1985ஆம் ஆண்டு துணைத் தலைவர், 1980இலிருந்து 1990 வரை 4 மாநிலங்களின் பொறுப்பாளர், 1993 முதல் டெல்லியில் அறிவுசார் கழகங்கள், பொருளாதார, பாதுகாப்பு, வெளியுறவு போன்றவற்றின் பொறுப்பாளராக இருந்தார். 1995இல் தலைமையகத்தின் பொறுப்பாளர் மற்றும் செய்தி தொடர்பாளர். பிறகு சில காலம் பாஜகவின் அகில இந்திய தலைவராக இருந்தார். இவ்வளவு பெருமைக்கு சொந்தக்காரரான நம் மண்ணின் மைந்தன் ஜனா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இந்நாளில்தான் மண்ணுலகை விட்டு மறைந்த தினம். இந்நாளில் அவரை நினைவு கூர்வோம்.